நேர்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய மாலை வணக்கம். வெள்ளிக்கிழமை New Sound Radio ninety two F M தமிழோடு இணைந்திருக்கிறோம். இன்றும் அறிமுகம் புதிது இது புதிது நிகழ்ச்சியோடு இன்றும் கூட இளையவர் ஜூட் கலைமாறன் இணைந்து கொள்கிறார். நான்காவது நிகழ்ச்சி இன்று அவருக்கு எஃப்எம் அலவரிசையில் வானொலி ஒலிக்கலவையில் உங்கள் செவி அலைகளோடு இன்று ஜூடினுடைய நிகழ்ச்சி பேச போகிறது. உங்கள் சார்பாக வரவேற்றுக் கொள்வோம். உற்சாக வணக்கம் ஜூட்.
வணக்கம் மாமா.
எப்படி இருக்கிறீங்கள்?
நான் நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா உற்சாகமாக இருக்கிறோம். நன்றி ஜூட். உங்களுக்கு இன்று உங்களுடைய நான்காவது இசையும் கருத்தும் நிகழ்ச்சி கேட்போம். ஸ்டார்ட் பண்ணுங்க.
வணக்கம் மாமா, அனைவருக்கும் வணக்கம். என் இசையும் கருத்தும் நாலாவது பகுதியில் பகுதி சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் இளஞ்சோலை என்ற பாடலை ரிவ்யூ பண்ண போறேன். I really like that song because it's my favorite one, and I'm really and it's a really emotional song, and I'm really liking his I really like the song. Balasubramaniam sang it. He sang this song, and I really like the lyrics as well, and I really like the rhythm. And the first one goes, எந்த சொந்தங்கள் யாரோடு என்று காலம் தான் சொல்லுமா, பூக்கள் சொல்லாமல் பூத்தூவும் மேகம் தேடிதான் சொல்லுமா, சோலை எங்கும் சுகந்தம் மீண்டும் எங்கே வசந்தம், நெஞ்சம் ஏந்தான் மயங்கம், கண்கள் சொன்னால் விளங்கம், ஒரு மௌனம் தீர்ந்தது துதியோடு தேர்ந்தது, ஒரு தாளம் ராகம் சொல்ல சந்தம் பொங்கம் மெல்ல, மாயமல்ல மந்திரம் அல்ல, இளம் சோலை பூத்ததா.
சிறப்பாக இருந்தது, அருமையான பாட்டு. ஜூட், நீங்க சொன்னீங்க என்ன எதுக்காக உங்களுக்கு விருப்பம் என்று. இந்த பாட்டை உங்களுக்கு யார் சொல்லி தந்தாங்க? யார் உங்களுக்கு டீச் பண்ணது?
Um, teacher.
Teacher பேர் என்ன?
Um, Sri teacher teach been in the party.
Okay, Sri Bageswari teacher இல்லையா?
Oh,
பாகேஸ்வரி பாஸ்கரன். ஓகே, சிறப்பாக இருந்தது. மேடைகள்லையும் நானும் கூட கேட்டிருக்கிறேன். அழகா இருந்தது. நீங்க சொன்னீங்க ஒரு நல்ல உணர்வு, ஃபீலிங் இருக்கும். எஸ்பிபி பால எஸ்பி பாலசுப்ரமணியோடைய வாய்ஸ்ல வந்த இந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று. ஆ, மிகச்சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள் ஜூட். நீங்க மேடையில பாடின அந்த சாங்கையும் நாங்க ப்ளே பண்றோம் எண்டில். நீங்க யார் யாருக்கு இன்றைக்கு thank you சொல்ல போறீங்க?
Um, I'm going to say thank you for watching. Thank you for listening, everyone. I really appreciate it. I really enjoyed your time. And thanks for all of the sh- uh, shows. You can always catch up on nineteen F M New Sound Radio. And I will see you next Friday at seven p m. Until then, but uh, until then, bye bye.
கெட்டிக்காரன் ஜூட், அழகா இருந்தது. இது நாலாவது இசையும் கருத்தும் ஜூட் கலைமாறன் வழங்கினார். நான்கு முறையாக நான்கு படிகளில் ஜூடினுடைய வளர்ச்சி தருகிறது. நல்ல உற்சாகம், தைரியம், கன்ஃபிடென்ட் ஜூடுக்குள்ள நிறைய இருக்குது. ஸோ அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஜூட் கலைமாறன் வழங்கும் ஐந்தாவது இசையும் கருத்து நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி ஜூட், நன்றி ஜூடினுடைய அம்மா மற்றும் உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.